இந்த மழை எப்படி பெய்யும், எவ்வளோ நேரம் பெய்யும்னு தெரியாது. ஒரு மணி நேரத்தில் எங்கே எப்படி கொட்டி தீக்குன்னு தெரியாது. ஒரு மணி நேரத்தில் மேக வெடிப்புன்னு நம்ம கே கேள்விப்படுறோம் இல்லைங்களா? ஸோ அதுதான் நமக்கான பிரச்சனை. அப்போ அப்படி இருக்கும்போது நகரத்தினுடைய கட்டுமானம் அப்படிங்கிறது இது தாங்கி நிற்கிற அளவுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
அதாவது ஒரு பெர் செகண்டுக்கு நீங்கள் சொடக்கு போடுற ஒரு செகண்டுக்கு பதிமூணு அட்டாமிக் பாம்பு வெடிச்சிங்கன்னா, ஹிரோஷிமா நாகசாகியில் பயன்படுத்தப்பட்ட அந்த அட்டாமிக் பாம்பு வெடிச்சிங்கன்னா எந்த அளவுக்கு ஹீட் வருமோ அந்த அளவுக்கு ஹீட்டை கடல் உள்வாங்கிட்டு இருக்கு எவ்ரி செகண்ட். அப்போது சைக்ளோனுடைய தன்மை மாறி இருக்கு, அதனோட இன்டென்சிட்டி அண்ட் ஃப்ரீக்குவன்சி அப்படிங்கிறது மாறி இருக்கு. ஏன் அப்படின்னா இங்கே பூமியில் சூடாகி கொண்டு இருக்கிறது, கடல் சூடாகி கொண்டு இருக்கு. அப்போ இந்த நிலைமையெல்லாம் தான் புயலுடைய தன்மை வந்து மாறி அமைச்சிட்டு இருக்கு. என்டையர் டெல்டா வந்து ரொம்ப ஆபத்தில் இருக்குது. அந்த என்டையர் டெல்டா மாவட்டங்களில் குறிப்பாக நாகப்பட்டினம் தான் தமிழ்நாட்டிலே வந்துட்டு காலநிலை மாற்றத்தின் காரணமாக மிகவும் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய ஒரு மாவட்டமாக அவங்க வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. அந்த பத்து சென்டிமீட்டரும் ஒரு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு பெய்யும். அதான் பிரச்சனை. ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு பேச்சு அடிச்சு தள்ளும்.
அப்படின்னா சென்னையே பாதி முங்கிற மாதிரிலாம் சார் இருக்கும், பத்து பதினஞ்சு சென்டிமீட்டர்னா.
ஆமாம், அதுதான் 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 நமக்கு ஆகப்போகுது சிக்கல் வந்து அதுதான். ஸோ சென்னை வந்து நிச்சயமாக பத்து சென்டிமீட்டர்லாம் தாங்காது. அப்போ சென்னையினுடைய வடிவமைப்பாக இருக்கட்டும், அதனுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், கட்டுமானங்கள் சென்னையினுடைய இயல்பு தன்மைக்கு எதிராக இருக்கிறது. அது ரொம்ப அடிப்படை. ரெண்டாவது மூணாவது எனக்கு வந்துச்சுன்னா சென்னையில் கூடிய ஜனத்தொகை கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் நம்ம சென்னையில் இருக்கோம். நாம் இது நாள் வரைக்கும் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கான மாற்றங்கள் இருக்குது. ஏன் இது ஒன்று நான் சொல்கிறேன்னா, கடந்த எட்டு லட்ச வருடங்களில் எட்டு லட்ச வருடங்களில் இல்லாத அளவுக்கான கார்பனுடைய அளவு இன்னைக்கு அட்மாஸ்பியரில் இருக்குது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் நவம்பர் டிசம்பர் அப்படின்னு நெருங்கினாலே என்னென்ன ஆபத்து வரப்போதோ, மழையா என்ன வெள்ளமா அந்த மாதிரிங்கிற ஒரு பயமே வந்துடுது. எப்படி சார் அந்த நவம்பர் டிசம்பரில் இந்த மாதிரி ஒரு காலநிலை மாற்றம் எது ஏன் இப்போ அக்டோபர்லேயே தொடங்கிட்டு இந்த மாதிரி எப்படி சார் நடக்குது அதெல்லாம்?
இல்லை, நீங்கள் இது வந்து தமிழ் மாதத்துலேருந்து பார்க்கணும்.
ம்
புரட்டாசி முடிஞ்சு நமக்கு ஐப்பசி வந்துச்சுன்னா மழை தான்.
ம்
ஐப்பசி கார்த்திகை அப்படிங்கிறது நமக்கு மழை காலம் தான். அது இயல்பாக இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, முன்னாடி விட அந்த மழையினுடைய இயல்பு தன்மை மாறி இருக்குது. அதனால தான் நமக்கு அது பிரச்சனையாக இருக்குது இல்லைங்களா?
ம்
இப்போ வந்து முன்னாடி வந்து மழை வருது அப்படின்னா, மழை காலம் வருது அப்படின்னா விவசாயிகளுக்கு ரெடி ஆவாங்க இல்லைங்களா?
ம்
மழையை போற்றி வரவேற்கக்கூடிய அதுதான் நம்முடைய பண்பாடு. நம்முடைய சங்க இலக்கியங்கள்ல எல்லாத்துலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மழையை போற்றுகின்ற ஒரு பண்பாடு தான் இருக்குது. ஏன் இருந்துச்சு அப்படின்னா, மழையினுடைய தன்மையை புரிந்து கொண்டு அதற்கேற்ற ஒரு வாழ்வியலை நாம் வச்சிருக்கிறோம். இது எல்லா பழங்குடி சமூகத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு முறை தான்.
ம்
இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா, அந்த மழையினுடைய இயல்பு தன்மை மாறி இருக்கு.
ம்
அதுதான் நமக்கு பிரச்சனையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை மழை வெள்ளத்திற்கு பின்பாக தொடர்ச்சியாக நம்ம மழை வெள்ள பாதிப்பை வந்து பார்க்குறோம்.
ம்
அதற்கு முன்பாக சென்னையின் சென்னைக்கான இந்த மழை வெள்ள பாதிப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கேட்டிங்கன்னா, எப்பவுமே ஒரு வாட்டி தான் இருக்கும். ஒரு முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது நடந்துக்கணும் வைங்களேன். ஆனால் இன்னைக்கு இந்த மழை பிரச்சனை அப்படிங்கிறது அதனுடைய பாதிப்புங்கிறது அதிகரிச்சிருக்கு.
ம்.
அந்த intensity and the frequency of extreme climatic ஈவெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி அதிதீவிர இயற்கை பேரிடர்களுடைய எண்ணிக்கை அதனுடைய வரத்து அதிகரிச்சிருக்கு, அது தன்மை அதிகரிச்சிருக்கு. ஸோ அதனால தான் நம்ம எனக்கு பயப்படுறோம். ஏன் பயப்படுறோன்னா, இந்த மழை எப்படி பெய்யும், எவ்வளோ நேரம் பெய்யும்னு தெரியாது. ஒரு மணி நேரத்தில் எங்கே எப்படி கொட்டி தீக்குன்னு தெரியாது.
சரி. ம்.
ஒரு மணி நேரத்தில் மேக வெடிப்புன்னு நம்ம கே கேள்விப்படுறோம் இல்லைங்களா?
ம்.
ஸோ அதுதான் நமக்கான பிரச்சனை. அப்போ அப்படி இருக்கும்போது நகரத்தினுடைய கட்டுமானம் அப்படிங்கிறது இது தாங்கி நிற்கிற அளவுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
ம்.
நகரத்தினுடைய த- கட்டுமானம் இல்லை. சின்ன அளவுக்கு மழை பெஞ்சாலே இங்கே வந்து தண்ணி நிற்கும் அங்கே நிலைமையில தான் இருக்குது.
ம். கண்டிப்பா.
எட்டு சென்டிமீட்டர் மழை பெஞ்சுன்னா நிற்கும், பத்து சென்டிமீட்டர் மழை பெஞ்சுன்னா தாங்காது. பதினஞ்சு சென்டிமீட்டர், ஆமாம், பதினஞ்சு சென்டிமீட்டர்னா ரொம்ப கொடுமையாக இருக்கும்.
இந்த இன்னைக்கே கட்டிட்டு வேளச்சேரிலலாம் சின்ன மலைக்கே.
அப்போ என்னென்னா அதனால தான் நமக்கு இயல்பாக வந்துட்டு ஒரு அச்சம் வருது. அப்போ நகரத்தினுடைய கட்டமைப்பு அப்படிங்கிறது இதை எதிர்கொள்கின்ற அளவில் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ அந்த பாதிப்பு இருக்குது. அப்போ இன்றைக்கி மாறி வருகின்ற காலநிலை மாற்றம் ஒரு பக்கத்தில், நம்மளுடைய கட்டுமான முறை அப்படிங்கிறது ரொம்ப அன்சைன்டிஃபிக்காக இருக்குங்களா, அது இது ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு இந்த பிரச்சனையை வந்து உண்டாக்குது.
ஓகே சார், இந்த கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி புயல் உருவாகிறது நம்ம வருஷத்துலேயே ஒரு முறை பார்க்கலாம். நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னாடியே. இப்போ ஒரே வருடத்திலே இரண்டு புயல் உருவாகுது, மூன்று புயல் உருவாகுது. இந்த மாதிரியான மாற்றங்கள் எப்படி சார் நிலவுது?
அதாவது ஒரு புயல் உண்டாகணும் அப்படின்னா பேசிக்காக சில கண்டிஷன்ஸ் இருக்கும். கடலினுடைய வெப்பத்தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா twenty six point two degree Celsius இருக்கணும் அந்த கடலினுடைய தன்மை.
ம்.
இன்றைக்கி இந்திய பெருங்கடலாக இருக்கட்டும், பே ஆஃப் பெங்காலாக இருக்கட்டும், இல்லை அரேபியன் சீயாக இருக்கட்டும், அதோட டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு தெரியுமா இருக்குது? டுவெண்ட்டி எயிட் டிகிரி செல்சியஸ் இருக்குது. அப்போ ஆல்ரெடி ஒரு இன்கிரீடியன்ட் ரெடியாக இருக்குது.
ம்.
நீங்கள் சாம்பார் வைக்கிறதுக்கு ஏற்கனவே உங்களுக்கு ஒரு பொருள் தயாராக இருக்குது இல்லைங்களா? அப்போ கடல் வந்து அதிகமாக கொதிநிலையில் இருக்குது.
ம்.
அப்போ அதிகமான வெப்பம் இருக்கும்போது என்ன ஆகுன்னா நீராவி உண்டாகும் இல்லையா? கடலில் தண்ணி சூடாச்சுன்னா என்ன நீராவி வரும். அந்த நீராவியோட மேலே போகும்போது ஒரு அட்மாஸ்பியரிக் சர்க்குலேஷனில் ஒரு அழுத்தம் உண்டாச்சு அப்படின்னா அது வந்து டிப்ரெஷனாக மாறும். அந்த டிப்ரெஷன் இன்னும் கொஞ்சம் பெரிய அளவுக்கு அழுத்தமாச்சுன்னா டீப் டிப்ரெஷனாக மாறும். அந்த டீப் டிப்ரெஷன் வந்துட்டு சைக்ளோனாக மாறுது, சூப்பர் சைக்ளோனாக மாறுது. ஸோ இதுதான் ஒரு இயல்புத்தன்மை. அப்போ இன்றைக்கி அதிகமான புயல்களும் இந்த டிப்ரெஷன் உருவாக என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கடலினுடைய டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது. கடலுடைய டெம்பரேச்சர் ஏன் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா குளோபல் வார்மிங். அதாவது ஒரு பெர் செகண்டுக்கு நீங்கள் சொடக்கு போடுற ஒரு செகண்டுக்கு பதிமூணு அட்டாமிக் பாம்பு வெடிச்சிங்கன்னா, ஹிரோஷிமா நாகசாகியில் பயன்படுத்தப்பட்ட அந்த அட்டாமிக் பாம்பு வெடிச்சிங்கன்னா எந்த அளவுக்கு ஹீட் வருமோ அந்த அளவுக்கு ஹீட்டை கடல் உள்வாங்கிட்டு இருக்கு எவ்ரி செகண்ட். இப்படி ஹீட் வந்துட்டு உள்வாங்கக்கூடிய தன்மை இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இதுதான் நம்ம குளோபல் வார்மிங்னு வந்து நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த அளவுக்கு வெப்பம் அதிகமாக அதிகமாக கடலிலிருந்து உருவாகுகின்ற இந்த மேகக்கூட்டங்கள் அதிகமாகுது. இந்த மேகக்கூட்டங்கள் அப்படியே ரொம்ப பிரம்மாண்டமான மேகக்கூட்டங்களாக இருக்குது.
ம்.
அதிகமான உள்ள மாய்ச்சர்ஸ் வந்துட்டு உள்வாங்குது. போன புயலை நம்ம அப்படி தானே பார்த்தோம். அந்த புயல் வந்து கரை கிடக்குமா இல்லையா நம்ம வந்து பேசிக்கிட்டே இருந்தோம்.
ஆமாம், தெரியும் கிட்டத்தட்ட.
ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு வாரம் கடலுக்குள்ளே இருக்குது.
இல்லைங்களா? ஒரு வாரம் உள்ள கடலுக்குன்னா அந்த அளவுக்கு நீரை வந்து அது உள்வாங்குன்னு அர்த்தம். உள்வாங்கிட்டு அது வந்து அடி தரையை தொட்ட உடனே அது செயலிழந்து போகணும். இதுதான் நமக்கான இயல்பு.
ம்.
ஆனால் அப்படி இல்லாமல் அது அப்படி கிராஸ் பண்ணி அரேபியன் சீ நடந்து துபாய் வரைக்கும் போகுது.
ம்.
அப்போது சைக்ளோனுடைய தன்மை மாறி இருக்குது, அதனோட இன்டென்சிட்டி அண்ட் ஃப்ரீக்குவன்சி அப்படிங்கிறது மாறி இருக்குது.
ம்.
ஏன் அப்படின்னா இங்கே பூமியில் சூடாகி கொண்டு இருக்கிறது, கடல் சூடாகி கொண்டு இருக்குது. அப்போ இந்த நிலைமை எல்லாம் தான் புயலுடைய தன்மை வந்து மாறி அமைச்சிட்டு இருக்கு. அப்போ முன்னாடி முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஒரு புயலை வந்து பார்ப்பாங்க.
ஆமா.
ஆனால் இன்றைக்கி கடந்த ஒரு இருபது வருஷத்தில் நம்ம எவ்வளோ புயலை பார்த்துட்டோம்.
ம்.
வருடந்தோறும் நம்ம வந்து பார்த்தோம்.
புயல் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கடந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் ஏறத்தாழ இருபது புயல் நம்ம வந்து பார்த்துட்டோம்.
பார்த்தாச்சு.
அப்போ இந்த எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்குல்ல. அப்போ ரெண்டு வருது டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகிட்டு, ஒரு டிப்ரெஷன் ஃபார்ம் அடுத்த டிப்ரெஷன் வந்து உருவாகிட்டு இருக்கு.
ஒரு வருடத்துல ரெண்டு புயல்லாம் பார்க்குறோம்.
அப்போ இவ்வளவு இந்த மாற்றங்கள் நிகழ்வதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றம் ஒரு முக்கியமான. அப்போ இதுதான் நியூ நார்மல்ஸின்னு சொல்கிறோம். அப்போ இந்த புதிய நார்மல்ஸியோடு தான் நாம் இன்னொரு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
Okay sir. இப்போ புயல் அப்படிங்கிறத இப்ப நம்ம இது பண்ணிக்கிட்டாலே உடனே வெள்ளம் அப்படிங்கிறதெல்லாம் வர ஆரம்பிச்சது. அதற்கு முன்னாடி நமக்கு இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, அது எப்படி சார்? அதுதான் முதல் கட்டமா?
ஆமாம், அதுதான் முதல் கட்டம். நான் முன்னாடி சொல்கிறேன் இல்லைங்களா, அதாவது என்னென்னா உங்களுக்கு மேலேருந்து ஒரு அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் வந்துட்டு உண்டாகும். அந்த அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் அப்படின்னா ஒரு அழுத்தத்தை உண்டாகும்.
ம்.
அதாவது இங்கே தண்ணி இப்படி சூடாகுது, அது இப்படி மேலே எலும்புது இல்லையா, அப்படி மேலே எழும்பும் போது அதை வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து அதை வந்து ஒரு ஒரு சர்க்குலர் ஃபார்முக்கு வந்து உருவாக்குது.
ம்.
இந்த அழுத்தத்தின் காரணமாக தான் அது ஒரு தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது நம்ம உருவாகுது.
ம்.
அந்த தாழ்வு மண்டலம் தான் உங்களுக்கு அடுத்த நிலைக்கு வந்து மாறும்போது அது டிப்ரெஷன் மாறுது. அதே டிப்ரெஷன் மாறுது என்னென்னா more and more number of water இது வந்து உள்வாங்குது, மாய்ஸ்சர்ஸை வந்துட்டு உள்வாங்குது. அப்படி மாய்ஸ்சர்ஸ் வந்துட்டு உள்ளாக அந்த மேகக்கூட்டங்கள் அது இன்னும் அப்படியே ரொம்ப வலுவடைஞ்சுக்கிட்டே வருது. அது எந்த அளவுக்கு வலுவடைஞ்சு கொண்டே இருக்குதோ அதுக்கு அளவுக்கு அதனோட இயல்புத்தன்மை மாறுது. அது அப்படியே அது அப்படியே ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகும்போது அதை நம்ம வந்து சைக்ளோன்னு சொல்கிறோம்.
ம்.
அது அப்படியே அது அது விரிவடைகின்ற போது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஓகே இது வந்து ஒரு சைக்ளோனாக மாறுது. அது இன்னும் ரொம்ப பிரம்மாண்டமாக விரிவடையும் போது அது சூப்பர் சைக்ளோன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ அந்த அந்த நிலைமையிலேருந்து வேகமாக அந்த காற்றோட வேகமாக இதாக இருக்கும், அதுலேருந்து மழையினுடைய தன்மையும் அதிகமாக இருக்கும்.
சார், இப்போ இந்த வெயில், மழை, பனி, கடல் இது எல்லாமே ஒன்றோட ஒன்று கனெக்டாக தான் இருக்குது. நம்ம இப்போ எப்படி கிட்னி, லிவர், ஹார்ட்டு எல்லாமே கனெக்ட் ஆகி ஒன்று உறுப்பு சேதமானாலும் மொத்த உயிரே பாதிக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தான் இதுவும் கனெக்டில் தான் வருதா எல்லாமே?
ஆமாம், அப்படி தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். கயா தியரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான தியரி இருக்குது. ஜேம்ஸ் ரவுலாக்குங்கிற ஒரு நாசா விஞ்ஞானி ப்ரொப்போஸ் பண்ண ஒரு தியரி. ரொம்ப அவர் என்ன சொல்கிறாருன்னா, பூமியினுடைய ஒரு வெதர் பேட்டர்ன் கண்டிஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு செல்ஃப் ரெகுலேட்டிங் மெக்கானிசம் மாதிரி செயல்படுது. இந்த பூமியில் இருக்கக்கூடிய both living things and non living things ரெண்டும் சேர்ந்து இந்த பூமியோட வெதர் பேட்டர்ன் கண்டிஷன்ஸை வந்துட்டு தன்னைத்தாமே தகவமைத்துக் கொள்கிறது. ஒரு செல்ஃப் ரெகுலேட்டிங் இருக்குது. அதாவது என்னென்னா நம்ம பூமியில் இருக்கக்கூடிய முக்கியமான இந்த பயோஸ்பியர், கிரையோஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த காம்பனன்ட்ஸ்ல இவை எல்லாமே சேர்ந்து தான் நம்ம பூமியை வந்துட்டு ரியாக்ட் பண்ணுது. அப்போ இந்த அமைப்பு முறை ஒன்றோடு ஒன்று சார்ந்து இயங்குவதன் மூலமாக இருக்குது. அது அதில் தான் ரொம்ப சின்னதாக புரிஞ்சுக்கணும்னா, நமக்கான மழை மேகங்கள், மான்சூனுக்கான மழை மேகங்கள் அட்லாண்டிக் கடல்லேருந்து வரணும். நம்ம பசிபிக், நம்ம இந்தியன் ஓஷன்லேருந்து வரக்கூடிய மழை மேகங்கள் ஜப்பானில் மழை பெய்யுது.
ஸோ அந்த இன்டர் கனெக்டன்ஸ் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்குது. அப்போ இந்த பூமியில் ஒரு பகுதியில் நிகழக்கூடிய ஒரு மாற்றம் இன்னொரு பகுதியில் பாதிக்கும். அப்போ இது ஒருங்கிணைந்து செயல்படுகின்ற ஒரு அமைப்பாக தான் இருக்குது.
சார், இப்போ தமிழ்நாட்டில் இப்போ நம்ம ரீசெண்டாக போன லாஸ்ட் இயர்ஸ்லாம் பார்த்தோம், பெருவெள்ளங்கள், காயல்பட்டினம் பார்த்தோம், கடலூர் பார்த்தோம். இந்த மாதிரி ஊர்கள்லாம் பெரிய பெரிய வெள்ளம். இன்னும் அடுத்து வர்ற பத்து ஆண்டுகளில் எந்த மாதிரியான தாக்குதல் இருக்கும், அந்த மாதிரி தாக்கம் இருக்கும் தமிழ்நாட்டில்?
அதாவது இந்த பகுதியில் மட்டும்தான் தாக்கம் இருக்குன்னு சொல்ல முடியாது. பூமி இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு ஒரு தாக்கம் இருக்கும். அதுதான் காலநிலை மாற்றம் நமக்கு வந்துட்டு செஞ்சுருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடங்களில் என்ன பாதிப்பு உண்டாகும் என்பதற்கான அண்ணா யூனிவர்சிட்டி வந்து ஒரு ஆய்வறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. கிளைமேட் ப்ரொஃபைல் பண்ணியிருக்காங்க. அவங்க மூணு கிரைட்டீரியா மட்டும் தான் இருக்கு. எங்கே உணவு உற்பத்தி வந்து பாதிப்படையும், எங்கே தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கும், எங்கே வந்துட்டு வெப்பத்தினுடைய தன்மை இன்க்ரீஸ் ஆகுங்கிறது பண்ணாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் தான் மோஸ்ட் வல்னரபிள் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்கிறாங்க. என்டையர் டெல்டா வந்து ரொம்ப ஆபத்தில் இருக்குது. அந்த என்டையர் டெல்டா மாவட்டங்களில் குறிப்பாக நாகப்பட்டினம் தான் தமிழ்நாட்டிலே வந்துட்டு காலநிலை மாற்றத்தின் காரணமாக மிகவும் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய ஒரு மாவட்டமாக அவங்க வந்து கண்டறிஞ்சிருக்காங்க.
ஓகே சார், குறிப்பாக இப்போ கடலோர மாவட்டங்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, கடலோர மாவட்டங்களுடைய பாதிப்பு வேறு மாதிரி. கடலோர மாவட்டங்களில் வந்து நமக்கு கடல் சார்ந்து இருக்கக்கூடிய சீ எரோஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த பாதிப்பு இருக்குது. அதே நேரத்தில் கடல் மட்ட உயர்வு அந்த பாதிப்பு இருக்குது. நிலத்தடி நீர் உப்புமயமாகுதல் அந்த பாதிப்பு அப்படிங்கிறது இருக்குது. புயல் மழை பாதிப்பு இருக்குது. இது ஒரு பிரச்சனை. ஆனால் நீங்கள் கடலோரத்துலேருந்து இன்லேண்ட் பகுதியில் உள் சார்ந்து இருக்க உள்நாட்டு பகுதியில் வந்துட்டீங்க அப்படின்னா வெப்பத்தினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும், வெப்பத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்.
ம்
அப்போ என்னென்னா ஒவ்வொரு ரீஜனுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை.
ம்
அது அதனால இந்த பகுதியெல்லாம் பிரச்சனையே இல்லை, இங்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு இல்லை. இங்கே தண்ணி வறட்சி இருக்கும், இங்கே உணவு உற்பத்தியில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கும், வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும், கொடும் வெப்பத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும்.
ம்
அப்போ ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமான பாதிப்பு இருக்கும். அது அது அதனால் என்னென்னா இந்த பகுதியில் மட்டும் தான் பாதிப்பு அப்படிங்கிறது இல்லை, இவர்களுக்கான பாதிப்பு வேறமாக இருக்கும், இவர்களுக்கான பாதிப்பு வேறமாக இருக்கும். அப்படி தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம்.
குறிப்பாக சார், இறுதியாக இப்போ சென்னையில் நம்ம தொடர்ச்சியாக பல வெள்ளங்கள், பல பேராபத்துகள் எல்லாமே பார்த்துட்டே வரோம். தொடர்ச்சியாக சென்னை அதிகமாக பாதிக்கப்படுறதுக்கான காரணம் என்ன சார்? ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஊர் அதிகமானாலுமே சென்னை அந்த லிஸ்ட்டில் எப்போவுமே வந்துடுது. அது என்ன, ஆள் நெருக்கம் காரணமா இல்லை மக்கள் நெருக்கமா?
இல்லை, ஆள் நெருக்கம் ஒரு காரணம். ரெண்டாவது, சென்னை மிகப்பெரிய ஒரு நகர கட்டுமானம் இல்லையா, அது வந்து ரொம்ப ஒரு ஒரு அன்பிளான்ட் சிட்டி. ஏன்னா நூறு வருஷம் பழமையான ஒரு நூறு இரநூறு வருஷம் பழமையான ஒரு சிட்டி. அப்போ இந்த கடந்த ஒரு நூறு வருடங்கள் இங்கே ஏற்பட்டக்கூடிய மாற்றங்கள் இருக்குது, கட்டுமானங்கள் இருக்குல்ல, இது எல்லாமே ரொம்ப பயங்கர அன்சைன்டிஃபிக்காக நிகழ்ச்சி. குறிப்பாக கடந்த ஒரு முப்பது ஐம்பது வருடங்கள் நடந்த மாற்றங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப நடந்த ஒரு அன் பயங்கர அன்சைன்டிஃபிக்காக நடந்த ஒரு டெவலப்மெண்ட். அதனால் நம்ம சென்னையினுடைய நீங்கள் எந்த ஒரு கட்டுமானமாக இருந்தாலும் அதனுடைய ஜியோகிராஃபிக் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் இல்லையா. இப்போ கல்லணை வந்துட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் இருக்குது இல்லைங்களா. நம்மளோட ஒவ்வொரு கட்டுமானங்களும் இருக்குங்களா, இவை எல்லாமே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஜியோகிராஃபிக்கல் அண்ட் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸை உள்வாங்கி இருக்கக்கூடிய கட்டுமானங்கள், அவை இன்றளவும் நிலைத்து நிற்கின்றன. ஆனால் நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்டிடங்கள், அமைப்பு முறைகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட கட்டி நம்மளோட கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு ரொம்ப முரணானதாக இருக்கும். கடலோரமாக இருக்கக்கூடிய கட்டுமானத்துக்கு அதுக்கு நீங்கள் கிளாஸ் வச்சு நீங்கள் எது கட்டுறீங்க? காற்று உள்ளே வர மாதிரி தானே கட்டணும். அப்படி தானே மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இதெல்லாம் ஆங்கிலேயர் காலகட்டத்தில் கட்டியிருக்காங்க. ஆனால் சமீபத்தில் நாம கட்டியிருக்க கட்டிடங்கள்லாம் பாருங்களேன், உள்ளே காற்று வராத மாதிரி கட்டியிருப்போம்.
ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு சீ பீஸ் உள்ளே வரணும் இல்லையா?
ம்.
ஆனால் நமக்கு அந்த கட்டணும். அப்போ நம்மளோட கட்டுமானங்களே நிறைய பிரச்சனையாக இருக்குது. அப்போ சென்னையினுடைய வடிவமைப்பாக இருக்கட்டும், அதனுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், கட்டுமானங்கள் சென்னையினுடைய இயல்பு தன்மைக்கு எதிராக இருக்கிறது. அது ரொம்ப அடிப்படை. ரெண்டாவது மூணாவது எனக்கு அப்படின்னா, சென்னையில் கூடிய ஜனத்தொகை கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் நம்ம சென்னையில் இருக்கோம்.
ம்.
அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பாப்புலேஷன் ஏழு கோடி பேர்னா அந்த ஏழு கோடியில் சென்னையில் மட்டும் ஒரு கோடி இருக்கும்.
ம்.
அப்போ இவ்வளோ பேர் ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த பாப்புலேஷன் டென்சிட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த பாப்புலேஷன் டென்சிட்டி, இங்கே இருக்கக்கூடிய கட்டுமானங்களுடைய டென்சிட்டி, இது இன்னும் இயல்புக்காக இருக்கும். அப்போ இந்த இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு இயல்பான போக்கில் தண்ணி வடிஞ்சு போவதோ, இயல்பாக நீங்கள் ஒரு பிரச்சனை எதிர்கொள்வதோ சாத்தியமில்லாத விஷயம்.
ம்.
இந்த அளவுக்கு அதிக பாப்புலேட் சிட்டியாக இருக்கலாம், அது இன்னொரு முக்கியமான காரணம். அப்போ இவையெல்லாம் சேர்ந்தால் சென்னை வந்து நமக்கு இன்னும் பிரச்சனைக்குரியதாக இருக்குது. சென்னை இன்னொரு விஷயத்தில் என்னென்னா, க்ரீன் கவர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப லீஸ்ட் க்ரீன் கவர் இருக்கக்கூடிய இடம் இந்தியாவிலே.
ம்.
மூணு சதவீதம் தான் நமக்கு இங்கே க்ரீன் கவர் இருக்குது. பசுமை பரப்பு இல்லாத ஒரு நகரமாக இருக்குது.
ம்.
அப்போ அர்பன் ஹீட்டிங் எஃபெக்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ சென்னையினுடைய நகர்மயமாக்குதல் அப்படிங்கிறது இருக்கலாம், பேசிக்காக அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை.
இறுதியா சார், இதை இப்போதைக்கு நம்ம கண்டுகொள்ளாமே விட்டுட்டோம்னா இன்னும் என்னென்ன மாதிரி பேராபத்துகள்லாம் வாய்ப்பு இருக்குது சார்? சென்னையாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும்.
அதாவது ஆறாவது முற்றழிவை நோக்கி நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
இது வந்து உலகெங்கும் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான குளோபல் வார்மிங் காரணமாக என்னென்னா, இந்த பூமியில் இருக்கக்கூடிய உயிர் வாழும் சூழல் அப்படிங்கிறது இல்லாமல் போகும். அதை நோக்கி தான் நகருது.
ம்.
சிக்ஸ் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து வெறும் சென்னைக்கோ வெறும் தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கான பிரச்சனை இல்லை, உலகம் தழுவியே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அந்த உலகம் தழுவி இருக்கக்கூடிய பிரச்சனை நாமளும் ஒரு பகுதியாக இருக்கும். நாம் இதை எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறதான் பிரச்சனை. நீங்கள் வெறும் சென்னை அளவில் இருந்து நாம் எதிர்கொள்ள முடியும், தமிழ்நாட்டு அளவில் இருந்து எதிர்கொள்ள முடியும் அப்படின்னா உங்களால் முடியாது. உலக அளவில் இதுக்கான ஒரு செயல்பாடுகள் தேவை. அதனால தான்
கடல் நீர் மட்டம்லாம் அதிகமாகிறது. இப்போ நம்ம சென்னையில் இப்போ பட்டினம் பக்கத்தில் கடல் நீர் பொங்குறது, நுரை வர்றது அப்படின்னு நிறைய மாற்றங்கள் தொடர்ந்து சென்னையில் நடந்துட்டு.
எக்கால் எக்காலஜிக்கல் கிரைசிஸ் வந்து இருக்குது, பொல்யூஷன் காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்பு இருக்குது.
ம்.
ஆனால் உங்களுக்கு கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, எதிர்காலத்தில் இன்னும் என்ன பண்ண, அதாவது என்னங்கன்னா, வெளி டெம்பரேச்சர் வந்துட்டு முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ்க்கு நீங்கள் இருக்கலாங்க, நாற்பது டிகிரி செல்சியஸ் இருக்கும்போது இருக்கலாங்க, நாற்பத்தஞ்சு வந்துச்சுன்னா என்னங்க பண்ணுவீங்க?
ம். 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 ம்.
ஐம்பது டிகிரி செல்சியஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஐம்பது டிகிரி செல்சியஸ்க்கு வந்து சென்னையில் வந்து உயிர் வாழ முடியுமா?
ம்.
அது இன்னும் வந்து ஒரு இருபது முப்பது நாற்பது வருஷத்தில் வரலாம், வர்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்?
வே ம்.
அதுதான் இப்போ கேள்வி. ஸோ அப்போ என்னென்னா, நம்ம கற்பனை பண்ணி மாக்க முடியாத அளவுக்கான மாற்றங்கள் எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனை நாம் இருக்கிறோம். நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோன்னா, இன்னும் சரி அதிகமான மழைப்பொழிவு இவ்வளோ தான் இருக்கும், இது இதை எப்படி எதிர்கொள்ள போகிறோம்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லைங்களா?
ம்.
அதிலிருந்து நம்ம விடுபடணும்.
ம்.
நாம் இது நாள் வரைக்கும் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கான மாற்றங்கள் இருக்குது. ஏன் இது ஒன்று நான் சொல்கிறேன்னா, கடந்த எட்டு லட்ச வருடங்களில் எட்டு லட்ச வருடங்களில் இல்லாத அளவுக்கான கார்பனுடைய அளவு இன்றைக்கி அட்மாஸ்பியரில் இருக்குது.
ம்.
கடந்த எட்டு லட்சம் வருஷத்துல இவ்வளோ இந்த அளவுக்கு அட்மாஸ்பியரில் கார்பன் டை ஆக்சைடு அளவு இல்லை. கடந்த எட்டு லட்சம் வருடங்களில் மீத்தேனோட அளவு இந்த அளவுக்கு அட்மாஸ்பியரில் இல்லை.
ம்.
அப்போ என்னென்னா, மனித இனம் தோன்றி ரெண்டு லட்சம் வருடம் தான் ஆச்சு, ஹோமோசேப்பியன் தோன்றி இல்லையா?
ம்.
மனித இனமே பார்த்திராத ஒரு புதிய சூழலை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த புதிய சூழல் என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியல.
ம்.
காற்றில் இந்த அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருந்துச்சுன்னா செடி எப்படி வளரும்னு நமக்கு தெரியல, உணவு உற்பத்தி ஆகுமான்னு தெரியல.
ம்.
அது இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது காற்றில் இந்த கார்பனோட அளவு. அப்போ என்னென்னா, நாம் ஓரளவுக்கு யோசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை தாண்டி ஒரு புதிய இயல்புக்கு வந்து போயிட்டுருக்கோம். அந்த இயல்பு எப்படி இருக்குன்னு தெரியல.
அது என்ன வேணா இருக்கலாம், என்ன வேணா பயங்கர கடல் மட்ட கடல் மட்ட உயர்வு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கலாம்.
கடல் நீர் மட்டம், கடல் கொந்தளிக்கிறது.
சீ ஃப்ளட்டிங் வந்து பெரிய பிரச்சனை.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் வெயில் தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு நம்புகிறேன்.
ம்.
நம்ம எல்லாமே வெயில் குறைச்சி மதிப்பிட்டிருக்கோம்.
எடை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அப்படி இல்லை, வெயில் ரொம்ப கடுமையாக இருக்கும், வெளியே போக முடியாத அளவுக்கு வெயில் இருக்கும்.
ம்.
அதுக்கு அடுத்து தான் மழை வெள்ள பாதிப்பு, அதுக்கு அடுத்து தான் எல்லா பாதிப்பும் நான் சொல்லுவேன். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்க போது கொடும் வெப்பம் தான், எக்ஸ்ட்ரீம் ஹீட், அதான் மிகப்பெரிய பிரச்சனை, அதான் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுது.
ம். இப்போ இந்த பெருமழை, கனமழை அதுவுமே பெரிய ஆபத்து இருக்கு இந்த வருங்காலங்கள்ல, இந்த நவம்பர் டிசம்பர்ல.
இது ஆமாம், அதுவுமே இருக்கும். அது என்னென்னா நமக்கு இந்த வருஷத்துக்கு ரெண்டு மாதம் தான், மீதி இருக்கக்கூடிய பத்து மாதம் நீங்கள் வெயில் தான் இருக்கணும், வெயிலில் தான் இருக்கணும்.
ம். வெயில்ல தான். ம்.
இந்த ரெண்டு மாதத்தில் மழைப்பொழிவு கடுமையானதாக இருக்கும். ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு கொட்டி தீக்கும். ஒரு மணி நேரத்தில் வந்து ஐம்பது சென்டிமீட்டர் மழை சாதாரணமாக இனிமேல் பெய்யும்.
ம்.
அந்த மழைப்பொழிவை பார்க்கலாம். அதே மாதிரி புயலுடைய தாக்கமும் அதிகரிக்கும், குளிரினுடைய தாக்கமும் அதிகமாக இருக்கும். கடந்த காலத்தை விட இப்போ குளிர் அதிகமாக இருக்குங்களா?
ம்.
போன போன டிசம்பர் வந்துட்டு எப்படி இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி டிசம்பர் எப்படி இருந்துச்சு? நான் எனக்கு நல்லா நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சென்னையினுடைய டிசம்பர் இந்த அளவுக்கு குளிர் கிடையாது, மார்கழி மாதம்.
ம்.
ஆனால் படிப்படியாக குளிரோட தன்மை இப்போவுமே பார்த்தீங்கன்னா குளிர் இருக்கே இல்லைங்களா?
ம். குளிருது. ஆமா.
ஐப்பசிலேயே நமக்கு வந்து இவ்வளோ குளிர் இருக்குது. இன்னும் அடுத்து நமக்கு வந்து மார்கழியில் எப்படி இருக்குன்னு தெரியலையே.
ம்.
அப்போ குளிருடைய தன்மை அதிகமாகுது, வெப்பத்தினுடைய தன்மை அதிகமாக இருக்குது, மழையினுடைய தன்மை அதிகமாக இருக்குது, புயலுடைய தன்மை அதிகமாக இருக்குது, வெயிலுடைய தன்மை அதிகமாக இருக்குது. அப்போ காலநிலை மாற்றம் தான் தரும். அது ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த அளவீடுகளை அதிகரிக்கின்ற வேலைகளை தான் செய்யும். ஸோ இதுதான் நம்மளுடைய நியூ நார்மல்ஸாக இருக்க போகுது.
மற்ற மாவட்டங்கள்ல அதிக சென்டிமீட்டர் மழை பெஞ்சா கூட பெரிய அளவுல தாக்கம் இருக்க மாட்டேங்குது. குறிப்பா சென்னையிலனா கொஞ்சம் சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலே கிட்டத்தட்ட வெள்ளக்காடா மாறிடுது. அது எந்த அளவுக்கு, அதை எப்படி இது பண்ண முடியும்?
இல்லை, அப்படி இல்லை. போன வருஷம் நீங்கள் வந்து திருநெல்வேலி எடுத்துக்கோங்க, அதுவுமே பயங்கரமாக தத்தளிச்சுதுங்க இல்லையா காயல் மண்ணில்.
ஆமாம் ஆமாம், கருங்குளம் எல்லாம் காயல்பட்டினம்.
அது என்னென்னா நகர்மயமாக்குதல் எங்கெல்லாம் இதாக இருக்கோ அங்கெல்லாம் பாதிப்பு. அதை தாண்டி திருநெல்வேலி மாநிலம் வந்து நிறைய கிராமங்களே தண்ணியில் தத்தளிச்சு சூழ்ந்து போச்சு இல்லைங்களா?
ம். மூழ்கிட்டு. ம்.
ஸோ அப்போ மழை வெள்ள பாதிப்பு அப்படிங்கிறது சென்னைக்கு மட்டும்தான். சென்னைக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஆறு சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் மழைஞ்சாலும் நமக்கு பிரச்சனை.
ம்.
ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆறு சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் தாங்கலாம், பத்து பதினஞ்சு போச்சுன்னா அவங்களால தாங்க முடியாது.
ம். ம்.
அந்த டிஃப்ரென்ஸ் தான். ஏன்னா சென்னைக்குள்ளே பொறுத்த வரைக்கும் தண்ணி அவ்வளோ சீக்கிரம் வெளியே போகாது, வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா எல்லா இடத்துலையுமே அமைப்பு முறை எப்படி இருக்குன்னா ஜிக்ஸாக்காக இருக்குது. நம்ம பம்ப் பண்ணி தான் தண்ணியை வெளியேற்றணும், அந்த நிலைமையில தான் இருக்கும்.
ம்.
இயல்பாக தண்ணி போகாது. ஸோ சென்னையினோட கட்டுமானம் எப்படி, அது இந்த பிரச்சனை இருக்குது.
ம்.
மற்ற நகரங்களில் இந்த பிரச்சனை இல்லைன்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஆனால் அங்கே என்னென்னா எட்டு சென்டிமீட்டருக்கே இந்த பிரச்சனை வராது, பத்து பன்னெண்டு சென்டிமீட்டர் அங்கே அவங்களும் தத்தளிப்பாங்க.
சென்னையில் இப்போ ஓரளவு அதிகமான சென்டிமீட்டர் மழை பெஞ்சு எவ்வளோ மேக்ஸிமம் தாங்கும் சார்? இல்லைன்னா ரொம்ப டேஞ்சர் அப்படின்னா?
ஆறு சென்டிமீட்டர் நம்ம தாங்கலாம், ஆறு அல்லது ஏழு சென்டிமீட்டர் வந்து பத்து சென்டிமீட்டர் மேலாம் நமக்கு கஷ்டம்தான்.
ஆ. அதுக்கு மேலே பெஞ்சா? ம்.
ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் வந்து பொறுத்த வரைக்கும் இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு தாங்கும்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அது இன்னும் ஃபுல் கெப்பாசிட்டியில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கல, கரெக்டுங்களா?
ம்.
அதனால நமக்கு பத்து சென்டிமீட்டர் மழைன்னா கஷ்டம்தான். பத்து பதினஞ்சு பேர்னா நிச்சயமாக சென்னைக்கு வந்துட்டு தான். அதிகபட்சமாக என்னுடைய புரிதல் அடிப்படை சொன்னால் எட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நம்ம சமாளிக்கலாம் சென்னையினுடைய கட்டமைப்பு வந்து புரிதல்.
ம். ஆனால் இது நார்மல் தானே சார்?
எது?
எட்டு சென்டிமீட்டருங்கிறது நார்மல் தானே?
நமக்கு வந்துட்டு ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் தான் நார்மல்.
அப்படியா? ஆ.
ஆமாம், சென்னைக்கான நார்மல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர் மூணு.
ம். ஆனால் ஒவ்வொரு வருடமும் இந்த அஞ்சு சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிருதில்ல.
ஆ அதுதான் சொல்ல, இது இதெல்லாம் கடந்த ஒரு பத்து வருடங்களாக தான் இந்த மாற்றம்.
ம்.
லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக தான் வந்துட்டு இவ்வளோ அதிகமான மழைப்பொழிவை நான் வந்து பார்க்குறோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் சென்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர் அவ்வளோதான் இருந்துச்சு.
ம்.
ஒன்று ஒன் டூ அவ்வளோதான், மேக்ஸிமம் ஃபோர் தான் வரும்.
ம்.
ஸோ இந்த லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸில் தான் நீங்கள் ஃபைவ் சிக்ஸ்னு பார்க்க ஆரம்பிக்கிறீங்க.
இதுக்கப்புறம் இன்னும் சென்டிமீட்டர் அதிக மழை பெய்ய ஆரம்பி
ஆமாம், இனிமேல் அப்போ பத்து சென்டிமீட்டருக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக போகும்.
ம்.
அந்த பத்து சென்டிமீட்டரும் ஒரு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு பெய்யும். அதான் பிரச்சனை.
ம்.
ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு பேச்சு அடிச்சு தள்ளும்.
அப்படின்னா சென்னையே பாதி முங்கிற மாதிரிலாம் சார் இருக்கும், பத்து பதினஞ்சு சென்டிமீட்டர்னா.
ஆமாம், அதுதான் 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 நமக்கு ஆகப்போகுது சிக்கல் வந்து அதுதான். ஸோ சென்னை வந்து நிச்சயமாக பத்து சென்டிமீட்டர்லாம் தாங்காது.
ம். ஆனால் இதை கொஞ்சம் கவனத்தில் கொண்டுட்டு நம்ம இப்போ உள்ள காலம், இப்போ ஒரு பருவமழை இதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்றோம். ஆனால் இனி வருங்காலத்தை நம்ம யோசிக்கணும்ல சார், ஆஃப்டர் டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்க்கு நம்ம எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறது.
ஆமாம், அதுதான் அதுதான் அடுத்த மாஸ்டர் பிளானில் நம்ம அதை செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து கேட்டிருக்கோம். ஸோ சென்னையினுடைய நீங்கள் நகரத்தினுடைய கட்டுமானத்தை வந்து நம்ம சென்னையை விரிவுபடுத்துவதை முதல்ல நிறுத்தணும்.
ம்.
நீங்கள் பேசிக்காக ஃபஸ்ட்டு செய்யணும் என்ன, நகரத்தை வந்து விரிவுபடுத்துங்களா, பெரிய அர்பன் சொல்லி நம்ம விரிவுபடுத்தணும் இல்லைங்களா? சென்னைக்கு அருகாமையில் வந்துட்டு இப்போ பரந்தூர் விமான நிலையம் கொண்டு வரணும், இங்கே நாளை சிட்டி கொண்டு வரணுங்கிறோம், இங்கே சிப்காட் கொண்டு வரணுங்கிறோம் இல்லைங்களா? சென்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பசுமை பரப்புகள், நீர்நிலைகள் இருக்குங்களா, இவை தான் இன்றைக்கி நம்மளை பாதுகாக்குது.
ம்.
அதையும் அழிக்கிறீங்கன்னா இன்னும் பெரும் பிரச்சனையாக இருக்கும்.
பெரும்
ஸோ அப்போ என்னென்னா சென்னையினுடைய அர்பனைசேஷனை நம்ம நிறுத்த வேண்டிய தேவை இருக்குது. எக்ஸிஸ்டிங் அர்பன் ஏரியாவை வந்துட்டு எப்படி நம்ம சஸ்டைனபிளாக மாற்றுறது, எந்த பகுதியில் நம்ம திருப்பியும் நீர்நிலைகளை மீட்டு உருவாக்கம் செய்ய முடியும், எங்கே கிணறு சிஸ்டத்தை நம்மளால் மீட்டு உருவாக்கம் செய்ய முடியும், எங்கே பசுமை பரப்புகளை நாம் அதிகரிக்க முடியும் என்பதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் நம்ம தீர்வுகளை நோக்கி நகரணும். அதுதான் நிரந்தர தீர்வாக இருக்கட்டும். இல்லை இதை மீறி நம்ம திருப்பியும் அர்பனைசேஷன் இன்னும் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சென்னை வந்து அன்லிவபிள் கண்டிஷனுக்கு தான் போகும்.
நன்றி சார்.
நன்றி.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.